என் அன்பு தங்க பிள்ளையே, உன் கண்களில் நான் பார்ப்பது கண்ணீர் அல்ல, உன் மனதில் இருக்கும் வலிமைதான். இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொருவரையும் ஒரு விஷயம் மட்டும் தினமும் சோதித்து கொண்டே இருக்கிறது. அதுதான் மனிதர்களின் வார்த்தைகள். நல்லது சொல்வதை விட காயப்படுத்துகிற வார்த்தைகள் தான் மனதிற்குள் ஆழமாக இறங்கிக் கொண்டே இருக்கிறது. அப்படித்தானே? அதனால்தான் நான் சொல்கிறேன், என் தங்கமே, நீ எல்லாரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கை ஒரு திறந்த மேடை கிடையாது. ஒவ்வொருத்தரும் வந்து அவர்களின் கருத்தை வீசுறதுக்கு. எதிர்மறை வார்த்தைகள் உன் உடலை காயப்படுத்தாது, ஆனால் உன் மனதை சிதைக்கும். அதனால் உன்கிட்ட வந்து நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட, இதெல்லாம் உன்னால் முடியாது, இதுதான் உன் விதி, இப்படி சொல்கிற வார்த்தைகளை உன் காதில் விழக்கூட நீ இடம் கொடுக்காத. உன் பாதையில் உனக்கு ஆறுதல் சொல்பவர்கள், உன்னை ஊக்கப்படுத்துபவர்கள், நீ விழுந்த போது கை நீட்டுபவர்கள், அவர்கள்தான் உன் சொந்தங்கள். உறவென்ற பெயரில் உன்னை உடைக்கும் யாரையும் நீ சுமக்க வேண்டாம். என் தங்கமே, நீ செய்கிற வேலையை ஒரு சுமையா நினைச்ச நாளிலேயே உன் மனசு தோல்வி அடைஞ்சிரும். வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, உழைப்பாக இருந்தாலும் சரி, படிப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை போராட்டமாக இருந்தாலும் சரி, இது எல்லாம் உன் உயர்வுக்கான பயிற்சி. முழு நம்பிக்கையோடு செய். உன் கையில் இருக்கும் வேலையை சின்னதாக நினைக்காத. இன்று சிறிதாக தெரியும் உன் உழைப்பு நாளை உன் வாழ்க்கையே பெரியதாக மாற்றும். நம்பிக்கையோடு செய்யப்படும் ஒரு சிறிய முயற்சியை கூட நீ வீணாக்க கூடாது. என் தங்கமே, இந்த உலகம் உடல் வலிமையை பார்த்து பயப்படாது. மன வலிமையை பார்த்துதான் உலகமே தலைவணங்கும். உடல் சோர்ந்து போகலாம், சூழ்நிலை சிக்கலாகலாம், வாழ்க்கை தள்ளலாம். ஆனால் உன் மனது உடையாமல் இருந்தால் நீ தோற்கவே மாட்டாய். உன்னை போல வலிமையானவர்கள் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. ஏனென்றால் உன் உள்ளுக்குள்ளே நான் இருக்கிறேன். நீ உன் வலிமையை உணர்ந்த நாளிலிருந்து உன் உயர்வு ஆரம்பமாகும். என் தங்கமே, உலகம் உன்னை நேசிக்கணும் என்ற எதிர்பார்ப்பை விட்டுவிடு. முதலில் உன்னை நீயே நேசி. உன் குறைகளை வெறுக்காதே, உன் தோல்விகளை சபிக்காதே, உன் கடந்த காலத்தை சுமக்காதே. அதெல்லாம் உன்னை உருவாக்கிய பாடங்கள். உன் மீது நீ அன்பு செலுத்தினால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. நீ உன்னை மதிக்க ஆரம்பிச்ச நாளில் இருந்து உலகமும் உன்னை மதிக்கும். என் தங்கமே, வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே வேகத்தில் இருக்காது. சிலருக்கு வெற்றி விரைவாக வரும், சிலருக்கு தாமதமாக வரும். அதுக்காக உன்னை நீயே சுமந்து விடாத.
உன் நேரம் வரும் வர நல்ல எண்ணத்தோடு தொடர்ந்து பயணம் செய். நம்பிக்கையோடு நடந்தா, பொறுமையோடு காத்திருந்தா, நேர்மையோடு வாழ்ந்தா உன் வாழ்க்கை நிச்சயம் இனிமையாகும். என் தங்கமே, உன் கண்ணீரை நான் பார்க்குறேன், உன் போராட்டத்தை நான் அறிவேன். உன் மனம் அமைதியாக இருக்கிறதுன்னு நீ நினைக்கிற, உன் அமைதியான அழுகையும் நான் கேட்குறேன். பயப்படாத. நீ விழுந்தாலும் நான் உன்னோடு இருக்கேன், நீ தளர்ந்தாலும் நான் உன்னை தாங்குவேன். உன் வாழ்க்கையில் ஒரு நாள் இல்லை, ஒவ்வொரு நாளும் உன் உயர்வுக்கான நாள் தான். என்னை நம்பி வந்துட்ட, நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே.